அமைந்துள்ள தேவர் பெருமகனாரின் 118வது பிறந்த நாள் விழா ஏற்பாடுகள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தோம்.
நீ பேசுங்கண்ணா. திரும்ப நீ இதை பாரு.
மக்களும் அதிகமாக வந்து அஞ்சலி செலுத்தி சென்றார்கள்.
ஆ எங்கே பிடிங்க
இன்றைய தினம் கவுன்சிலர் வியாசர்பாடி கவுன்சிலர் அவர்கள் மிக தெளிவாக அழகாக சொன்னார். தேவர் அவர்கள் ஜாதிய தலைவர் அல்ல, அவர் வந்து ஒரு பொதுமக்களுடைய ஒரு தேசிய தலைவர். அந்த அடிப்படையில் அவர் பேசினாரு. ஆனாலும் கூட இது கொண்டாடக்கூடிய சூழ்நிலை தேவர் சமுதாயத்துக்கு தான் பெருசா இருக்கு.
அண்ணா, கேமரா பாருங்கண்ணா.
ஆனாலும் கூட அவர் ஜாதிய தலைவர் அல்ல. அவர் வந்து என்னைக்குமே இன்னைக்கு அவருடைய கிராமம் 32 கிராமத்தையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அழிச்சிட்டாரு. அதோடைய இதுகளை அவ்வளவு சொத்து பூரா அழிச்சிட்டார், அந்த இடத்தெல்லாம் கொடுத்துட்டாரு.
சொத்து நிலத்தை பூரா
இந்த மாதிரி பெருந்தலைவர். ரெண்டாவது ஆன்மீகத்துல அவர் மிகப்பெரிய ஆன்மீகவாதியாக இருந்தார். வரலாறு சொல்லுது அவருடைய மதுரை பேச்செல்லாம் அதெல்லாம் எடுத்து சொல்ல முடியாது என்றாலும் கூட நீங்களா பார்த்து தெரிஞ்சுக்கிறணும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு ஐயா அவர்களுக்கு நாங்கள் மிக சிறப்பான முறையில் அன்னதானங்கள் எல்லாம் சிறப்பாக செஞ்சிருந்தோம்.
நகர மக்கள் எல்லாரும் அனைத்து கட்சி
மக்கள் அனைவருடைய ஒத்துழைப்பும் அனைத்து கட்சிக்காரர்களும் வந்து அஞ்சலி செலுத்தி செல்கிறார்கள். இவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு கிட்டத்தட்ட
ஐயா, இன்னைக்கு எத்தனை பேருக்கு அன்னதானம் கொடுத்தீங்க?
ஒரு
600 இது
1500 பேருக்கு மேல இருக்கும். ரெண்டு கண்டா ஒரு 1500 பேருக்கு மேல நாங்கள் அன்னதானம் வழங்குறோம், வழங்கியிருக்கோம்.
1500 பேருக்கு மேலே அன்னதானம்
பொதுமக்களும் வந்து
பொதுமக்கள்லாம் நிறைய பேர் வந்திருக்காங்க.
சரிங்க
இந்த பகுதியில் அமைஞ்ச மொத சிலை
இதுதான் சென்னைக்கு, சென்னை மாவட்டத்தில் இதுதான் ஃபர்ஸ்ட்
சரிங்க ஐயா.
சென்னைக்கு மொத சிலை இதுதான்.
முதல் சிலை தான்
அதுக்கு அடுத்து தான் அந்த பெரும் சிலை வந்துச்சு. இந்த மாதிரி இன்னைக்கு ஆனால் அந்த சிலைக்கு உரிய மரியாதை இந்த பகுதி மக்கள் அனைவருமே வந்து அஞ்சலி செலுத்தி செல்கிறார்கள்.
சரிங்க ஐயா.
அது எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
ஓகே சரிங்க.
இந்த அடிப்படையில் நீங்களும் வந்து கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு,
கேள்வி எதா இருக்கா ஐயா? உங்கள் பேர் சொல்லுங்கள் ஐயா.
என் பேர் சித்திரைக்குமார், தேவர் பேரவை தலைவர்.
ஓகே ஓகேங்க,
Thank you.
ரெண்டாவது செயலாளர்.
நன்றி நன்றி. ஆ சொல்.
சார், இப்போ உங்க தலைவருக்கு என்ன மாதிரி இப்போ கோரிக்கை ஏதாவது வச்சிருக்கீங்க? உங்களோட கோரிக்கை.
கோரிக்கைன்னா எங்களுக்கு ஒரு தேசிய தலைவர், ஒரு மதிக்கக்கூடிய தலைவர், அவருடைய பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் எங்களுக்கு லீவ் கொடுத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அது
சரிங்க ஐயா.
அடுத்து மதுரை ஏர்போர்ட்டுக்கு அவர் பேர் வைக்கணும்.
மதுரை ஏற்பட்டு வைக்கணும்.
மதுரை ஏர்போர்ட்டுக்கு அவருடைய பேர் வைக்கணும் அப்படின்றது எங்களுடைய
ஐயா சொல்லுங்கள்.
ஏற்கனவே சொல்லி தான் முத்துராமலிங்க தேவர் தெருவுன்னு சேமியர் ரோடு
கோரிக்கை.
சரிங்க.
ஆக்குனாங்க.
ம்.
தேவர் பேர் முத்துராமலிங்க தேவர்னு ரோடு ஆக்குனாங்க. அதே மாதிரி இந்த
ஓகேங்க.
இதுதான் இந்த கோரிக்கை.
தரம் அனைவரும் ஜாதி பேதமின்றி இந்த தேவரையாவுக்கு இந்த மாதிரி ஒரு குரு பூஜையை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. முத முத வச்ச இந்த சிலையை நாங்கள் நல்லா கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்னும் மக்கள் வந்து கொண்டே இருக்காங்க. எங்களுடைய கோரிக்கை என்னன்னா, எங்கள் தேவரையாவுடைய பேரை மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கணும். எங்கள் தேவரையா பேரை மதுரை விமான நிலையத்துக்கு வைக்கணும். அதுதான் எங்கள் கோரிக்கை.
சரிங்க.
இன்னும் நாங்கள் சிறப்பாக செய்வோம். இன்னும் எல்லா கட்சிக்காரங்களும் வர்றாங்க.
சரிங்க.
எல்லாரையும் நாங்கள் அரவணைச்சு நல்லபடியாக செஞ்சோம்.
சரி ஐயா, உங்கள் பேர் பொறுப்பு சொல்லுங்க ஐயா.
என் பேர் நான் செயலாளர், தேவர் பேரவை செயலாளர் எஸ் செல்வராஜ்.
ஓகேங்க ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
இன்னொரு கோரிக்கை, 1972ல இங்கே தேவர் சங்கம் வச்சு, அதாவது முக்குலத்தோர் பொதுநல மன்றம் வச்சு இங்கே பள்ளிகள் நடத்தணும், இரவு பகல்
ம்.
பாடசாலை
பாடசாலைகள் நடத்தணும். இங்கே உள்ள மக்கள் அந்த டைமில் இது காலியாக கிடந்த இடம், நல்லது எல்லா பிரச்சனைகளையும் இங்கே செய்வாங்க. மற்ற எல்லாருமே அனுமதி கொடுத்தோம். ஆனால் இன்னைக்கு ஆக்கிரமிப்பில் இருக்குது. இதை வந்து கவர்மெண்ட்டு எடுத்துக்கிட்டு இந்த ஆக்கிரமிப்பை அகற்றி இது ஒரு பார்க் ஆக்கி கொடுக்கணுன்றது எங்கள் கோரிக்கை.
இல்லை, இரவு பாடசாலை அரசு சார்பில்.
சரிங்க ஐயா. ஓகேங்க.
ம்.
பார்க்கு அமைச்சு கொடுக்கணும்.
பார்க்கு பார்க்கு
இந்த பக்தஜன காலனியில் பார்க்கு கிடையாது. இதை அமைச்சு கொடுத்தாங்கன்னா நாங்கள் அரசாங்கத்துக்கு ரொம்ப நன்றி தெரிவித்து
ஓகேங்க ஐயா. ஓகே ஓகேங்க ஓகேங்க
தெரிவித்துக்கணும்.
கடமைப்பட்டிருக்கோம்.
ஓகேங்க ஐயா. ஓகே, நன்றி ஐயா.
எங்கள் கோரிக்கை.